பட்டு புதுசுங்கிறதுனால எனக்கு அதை பத்தி அதிகம் தெரியல இப்போ ஃபாதர் சொல்லியிருக்காங்க நான் ஃபாதர் கிட்ட சொல்லியிருக்கேன் நானும் உங்களை மாதிரி ஒரு ஆட்சி விஷய கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான முடிவு தான் இருக்கும் கண்டிப்பான நடவடிக்கை இருக்கும் உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் முடித்து வைக்கிறது என்னுடைய பொறுப்பு அதை நான் செஞ்சு கொடுக்கறேன் போராட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய உரிமை அதில் நாங்கள் தலையிட மாட்டோம் இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுக்க நான் ஃபாதர் தலைத்தையும் கேட்டிருக்கேன் நான் முழுசா பார்த்துட்டு கண்டிப்பா உங்க பிரச்சனையை முடிச்சு தருவேன் போராட்டம் பண்ணுங்க உங்களுக்கு ஆதரவும் கிடைக்கும் இதுங்க நான் சொல்றேன் கேளுங்க போராட்டம் பண்றது உங்களுடைய உரிமை உடனே ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்வுனா வந்திருக்கேன் கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா எல்லாத்தையும் பண்ணி தருவேன் ஏன்னா நானும் ஒரு ஆட்சி விஷயம் எனக்கு ஃபாதர் என்னன்னு தெரியும் நான் படிச்சது ஃபாதர்ஸ் காலேஜ் அதனால அவங்க மேல அளவுல இருந்து மரியாதை வச்சிருக்கேன் நான் கண்டிப்பா சபைக்கு எதிரா யாரையும் நடக்க விட மாட்டேன் நடந்தாலும் நான் ஒத்துக்கிற மாட்டேன் அதாவது நான் பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன் ஒரு சம்பவம் நடந்துருச்சு அவன் வந்து ஒரு ஃபாதரோட அங்கில கை வச்சா அவன் ஆண்டவர் மேல கை வைக்கிற மாதிரி குடும்பம் நாசமா போகும் அதனால நீங்க அதெல்லாம் வந்து நினைக்காதீங்க என்னுடைய நடவடிக்கை கடுமையா இருக்கும் போக போக நீங்க தெரிஞ்சுப்பதை பத்தி ஃபாதருக்கு அதுக்கான உத்தரவீங்க கண்டிப்பா நான் செஞ்சு தருவேன் இந்த நம்ம நிர்வாகம் நல்லபடியா செயல்படுறதுக்கு எதற்கு உத்தரவிட்டு நான் கொடுப்பேன் உங்களுக்கு எந்த பிரச்சனையா முடிச்சு விடுறது என்னுடைய கடமை ஒன்னும் பிரச்சனை இல்ல நான் சைபர் கிரைம் சொல்லி அதுக்கு நடவடிக்கை எடுக்க சொல்றேன் நானு கண்டிப்பா செய்யறேன் நான் கலந்து பேசிட்டு என்ன செய்யலாம் முடிவு எப்படி அது தெரிஞ்சு நான் கண்டிப்பா பண்ணி தரேன் கண்டிப்பா நம்மளுடைய பங்குக்கு சாதகமா தான் இருக்கும் நான் அதை பண்ணி தரேன் நீங்க தைரியமா இருக்கலாம் கண்டிப்பா நான் தான் ஒரே வேலைய சொல்லிட்டு இல்ல கை வச்சா அது ஆண்டவர் மேல கைவிக்கிற மாதிரி நாங்கெல்லாம் மதிச்சு வளர்ந்தவங்க நாங்கெல்லாம் படிச்ச காலேஜ் பூரா ஃபாதர்ஸ் காலேஜ்ல இருந்து படிச்சு வந்திருக்கோம் நாங்க எவ்வளவு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும் இப்பத்தையும் புன்னை நகர்ல ஒரு விஷயம் பார்த்து பேசிட்டு வந்திருக்கேன் அதனால நீங்க டிஃபன் வாங்கி கொடுங்க மக்கள் சாப்பிட்டு போங்க நான் ஃபாதர்கிட்ட பேசிட்டு அதுக்கான நடவடிக்கை நான் கண்டிப்பா எடுப்பேன் ரொம்ப நன்றி அது காவல் ஆய்வாளர் சார் இவங்க வந்திருக்காங்க வந்த உடனே ஒரு பிரச்சனை அந்த நல்ல தீவையும் எடுத்து தரோம்னு சொல்லிருக்காங்க அவங்களுக்கு நம்ம சார்பாக நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம் நன்றி சார் அத ஒரு சின்ன ரெண்டு கடினம் எழுதணும் எல்லாரும் எழுதி வாசிச்சுட்டு அடுத்த வீட்டுக்கு போகலாம் சரியா அத அந்த உடனே அந்த பேப்பரை பண்ணுவாங்க ஓகே தேங்க் யூ அப்ப அந்த கடிதத்தை எழுதி வாசிச்சுக்கிட்டு அடுத்து வீட்டுக்கு போகலாம் ஒருவேளை நடவடிக்கை இல்லைன்னா நேய்த் கிழமை நம்ம திருப்பள்ளுமன்னு கூடலாம்